திருவாக்கும் செய் கருமம் கை கூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் வீடும் பெருக்கும் உருவாக்கும் மாதலால் வானோரும் யானை முகத்தானே காதலால் கூப்புவார் தம் கை. தருமபுரம் ஆதீன மட அதிபதிகளுக்கும் சுவாமிகளுக்கும் என்னுடைய தகப்பனார் நல்ல குருந்தப்ப சுவாமிகளுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். துன்பம் அதை துளைத்தருளும். பஞ்சாங்கம் பார்க்குற இது வந்து முற்காலத்தில் இருந்த மாதிரி, அதாவது ஒரு டூ தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் இயர்ஸ்க்கு முன்னாடியெல்லாம் இருந்த மாதிரி இப்போ கிடையாது. பிள்ளைங்கள்லாம் வந்து அதிநவீனமாக டிஜிட்டல் வேர்ல்டுகளோட டெய்லி படிப்புகள் இருக்கிறதுனால அவங்களுக்கு பஞ்சாங்கத்தை பற்றி ஒன்றும் புரியவும் மாட்டேங்குது. உண்மை என்னென்னா, யூனிவர்ஸில் இருக்கிற ஒம்பது கிரகங்கள் இயங்கக்கூடியதை கரணபூசணமாக நம்ம தமிழர்கள்லாம் வந்து இந்த பூ ப்ளூ பிளானட்டுக்கு சொந்தக்காரங்க கிடையாது. நம்ம ஏலியன்ஸ் மாதிரி இன்னொரு பேரலல் வேர்ல்டுலேருந்து தான் இங்கே வந்திருக்கோம் அப்படின்றது தான் வந்து நம்ம டிஎன்ஏ ரிப்போர்ட்டு சொல்லுது. என்னது எம் ஒன் தேர்ட்டி அப்படின்ற கோடு இருக்கிற அந்த பிரெயின் செல்லில் ஆராய்ச்சி பண்ணி இது வந்து டால்வின் தியரியாட்டம் குரங்குக்கிட்ட இருந்து மனுஷன் வரலை, இவன் இவங்க வந்து டிஃப்ரெண்ட் இதுவாக இருக்காங்க. இவங்க வந்து பூமியில் இருக்கிறவங்களுடைய அமைப்பு இல்லாமல் இன்னொரு பேரலல் வேர்ல்டோடைய தோற்றங்கள் இவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது கரணபூசணமாக உலகம் தோன்றதுக்கு முன்னாடி இருந்து வேடிக்கை பார்த்தது மாதிரி காக்கை புஜண்டர்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்ணுறாரு, பத்து அவதாரத்தையும் விஷ்ணுவை பார்த்தார் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாடி சாஸ்திரத்தில் பத்து அவதாரத்துலேயும் அவருடைய கர்ம கணக்கை எழுதி அது வாசித்து சொல்கிறதுன்னா அதுதான் நாடி ஜோதிடம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த ரொம்ப லாங் பீரியடுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு சோலும் எப்படி பிறந்து எப்படி எப்படியெல்லாம் பூமியில் இருக்கிறாங்க அப்படின்றத சொல்கிறதுனால அதுக்கு வந்து நாடி சாஸ்திரத்தில் முற்பிறப்பு, இப்பிறப்பு, வரும்பிறப்பு இதுகளெல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கும். நம்மளுக்கு பஞ்சாங்கன்றது வந்து நம்மக்கிட்ட மூணு வகையான பஞ்சாங்கம் இருக்குது. கர்ணபூஷணமாக வந்தது வந்து வாக்கிய பஞ்சாங்கம். அது வந்து பாஸ்கர பட்டாச்சாரியார் அப்படின்னுட்டு திருவள்ளூரில் இருந்த அந்த வீரராகவ பெருமாள் அப்படின்னு இருக்கார் இன்னமும். இப்போ கூட நம்மெல்லாம் வந்து இந்த அமாவாசை திதி தர்ப்பணங்கள்லாம் பண்ணணும்னா வீரராகவ பெருமாள் கிட்ட போயிட்டு எல்லாம் பண்ணிட்டு வர்றாங்க. இங்கே இருக்கிறவங்க ச சென் வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை வாழ் மக்கள், செங்கல்பட்டு, செய்யாறு இந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இங்கே அங்கே போவாங்க. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டாக்கா, ஆறாம் நூற்றாண்டில் மகேந்திர பல்லவன் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அந்த மகேந்திர பல்லவன் வந்து நான் இங்கே வச்சு பல்கலைக்கழகங்கள் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. அதில் பாஸ்கர பட்டாச்சார் வந்து அஸ்ட்ரானமர், ஆரியப்பட்டர், பா பாஸ்கர பட்டர், இவங்கெல்லாம் அஸ்ட்ரானமர்கள். இந்த பாஸ்கர பட்டர் வந்து கரணபூஷணமாக வந்த வ வ சொல் வழியாக தகப்பனுக்கிட்ட இருந்து மயனுக்கு, குரு கிட்ட இருந்து சிஷ்யனுக்கு கரணபூஷணமாக நெற்று பண்ணிட்டு அது அந்த ஃபார்முலா வச்சுருக்காங்க. சூரியனுக்கு என்ன மாதிரியான வேகம், அது எத்தனை ஒரு நாளைக்கு டிகிரி நவரும், ஒரு நாள் ஏன் அது போடணும், எதுக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளை ஒரு வருஷமாக நம்ம பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, முந்நூற்றி அறுபது டிகிரியை கடக்க சூரியனுக்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்கள் ஆகுது ஒரு ஆர்பிட்டை. அதாவது சூரியன் கடக்கலை, பூமி தான் சூரியனுடைய நீள்வட்ட பாதையில் போய்கிட்டு இருக்கு. அதுக்காக அதோடைய இதுக்கு வந்து ஒரு ஃபார்முலா அவங்க க அதுல இருந்து மாடிஃபை ஆகி வந்தது தான் திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்கம் ரியலாக ஒவ்வொரு பிளானட்டும் அந்த முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளில் முன்ன பின்ன அப்படி நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போ பிள்ளைய போக சொன்னோம்னா, ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிற பிள்ளைய நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு போய் சொன்னோம்னா, அது நேராக போய்கிட்டு இருக்கையில் பக்கத்தில் ஃப்ரெண்டு இன்னொருத்தையும் வந்துட்டான்னா நின்று அவளை கையை பிடிச்சி கூட்டிகிட்டு தானே போய் பஸ்ஸில் ஏறுதுங்க. அதுபோல் கிரகங்கள் ஈர்ப்பு சக்திக்கு ஏற்க நீள்வட்ட பாதையில் அவைகள் இயங்கிக்கிட்டு இருக்கும்போது அதுகளுக்கு பேரலாக இயங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய மற்ற கிரகங்களுடைய கிராவிடேஷனல் ஃபோர்ஸில் இதோடைய ஸ்பீடு முன்ன பின்ன வரும். இது இது இப்போ சூரியனுடைய ஆக்ரோஷனம் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால ஒம்பது கிரகங்களும் அதை பைண்ட் பண்ணி அதது எல்லையில் அது நின்று அதோடைய நீள்வட்ட பாதையில் போய்கிட்டு இருக்குங்க. அந்த மாதிரி போகும்போது அது ஏற்படக்கூடிய வித்தியாசங்களை கால்குலேட் பண்ணி அந்த இயக்கங்களை வச்சு எழுதப்பட்டது திருக்கணித பஞ்சாங்கம். அடுத்து எஃபிமரிஸ் அப்படின்னு திருக்கணிதம் பேஸில் எஃபிமரிஸ் அப்படின்னுட்டு ஆங்கிலேயர்கள் ஒரு பஞ்சாங்கம் இது பண்ணுறாங்க. அது வெள்ளைக்காரங்க வச்சுருக்க பஞ்சாங்கம். அவைகள் வந்து அந்த முறையில் இருக்கும். அந்த மாதிரி மூணு விதமான பஞ்சாங்கத்தை பயன்படுத்துகிறோம். பஞ்சாங்கம்ன்றது ஒன்று ஒரு பெரிய புத்தகம், முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாளுடைய இது கணிதத்தை அது சொல்லுது, அன்னைக்கு இருக்கிற கிரக நிலைகளை சொல்லுது. கேலண்டர் அப்படின்றது மினி பஞ்சாங்கம்.
சிறு பஞ்சாங்கம் தினம் இன்ஃபர்மேஷன் கொடுக்கும். அதுதான் அந்த பஞ்சாங்கத்தோடைய அமைப்புகள். இதில் வந்து ஒம்பது கிரகங்களுடைய இயக்கங்கள் இருக்கு. பஞ்சபூதங்களாக இருக்கக்கூடிய நாலு நட்சத்திரம், திதி, கரணம், யோகம், இவங்க பஞ்ச அங்கங்களையும் சொல்கிறோம். இவைகளெல்லாம் ஆமாவா இல்லையான்னு தெரியாது. ஆனால் யங் ஜெனரேஷனாக இருக்கிறவங்க இதை ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா அவங்களும் நமக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்கெல்லாம் டிஜிட்டல் வேர்ல்டில் ரொம்ப ஸ்பீடாக போய்கிட்டு இருக்காங்க. ஐன்ஸ்டீன் கண்டுபிடிச்ச விஷயங்கள் எல்லாம் ஒரு சின்ன பதிமூணு கிலோமீட்டர் பதிமூணு மைல் வட்டத்துக்குள்ளே அந்த பிக் பேங் தியரியை நடத்தி அது வந்து எக்ஸ் போசானுடைய அமைப்புகளை எல்லாம் கண்டுபிடிச்சி இப்போ வெளியிடுறாங்க. அந்த மாதிரி இந்த பஞ்சாங்கன்றது பூர்வீகமாக இருந்து வந்துக்கிட்டே இருக்குது. தமிழர்கள் நம்ம நிறைய பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். சுக்லாம் பிரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புசம் பிரசன்னவதனம் தியாயத் விக்னோத் உபசாந்தகே சுபே சோபன மூர்த்தே அர்க்கிய பிரமணக திவ்ய வராக கல்பே அப்படின்னு வராக கல்பம் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வராக பல்லுக்கு நடுவில் தான் அந்த பூமி இருக்குது. அந்த பூமிக்கு கீழே ஒரு ஆமை இருக்குது. ஆமை மேலே ஒரு ஏழு நாகம் இருக்குது. ஏழு நாகங்களுக்கு இடையில எட்டு யானைகள் இருக்குது. எட்டு யானைகளுக்கு இடையில வராகமூர்த்தியோடைய அந்த அந்த இப்படி முகம் இருக்கிற இடத்துல அந்த பூமி இது இருக்குது. நம்ம பூமி ப்ளூ பிளானட் இருக்குது. இந்த ப்ளூ பிளானட்டுக்கு எத்தனையோ விதமான இரநூத்தி இருபத்தி நாலு ருத்ரர்கள் இருக்காங்க. ருத்ரம் அப்படின்னா வெப்பம்னு அர்த்தம். ருத்ரம் அப்படின்னா சூரியனுடைய கதிர் இயக்கம் அப்படின்னு அர்த்தம். நம்ம எத்தனையோ பேர் ஆல்பா பீட்டா காமா அப்படின்னா ஆல்பா பீட்டா காமா ரே ரே ரேடியேஷன்லாம் கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸ் படிக்கும்போது சொல்கிறோம். ஒரே வெள்ளை ரேஸை வந்து ஸ்பெக்ட்ரத்துக்குள்ளே விட்டு வெளியே அனுப்பும்போது ஏழு வண்ணங்களை சொல்கிறான். ப்ளூ கலர் இருக்கிற இடத்துல ரெட் கலரை வைக்க முடியாது. அது அது பட்டையாக ஏழு கலராகத்தான் அது போகும். அந்த ஏழு கலராக போகக்கூடிய அமைப்பில் தான் அந்த இது வந்து இயற்கையாக சப்த மாதாக்கள் வந்து அந்த வடிவத்தில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த சப்த மாதாக்கள்ன்றது வண்ணம், வண்ணம்ன்றது குரோம், குரோம்ன்றது charged particles of the nucleus inside particle. அந்த நியூக்ளியஸ்குள்ளே இருக்கக்கூடிய நியூட்ரான் புரோட்டான் அப்படின்ற பார்ட்டில் அது ஒரு ஒரு கலராக இப்படி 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 சுழண்டுக்கிட்டே இருக்குது. அதில் சார்ஜ் இருக்குது. கொஞ்ச நேரம் சார்ஜாக இருக்கும், கொஞ்ச நேரம் சார்ஜ் இல்லாமல் இருக்கும். புரோட்டானில் இருக்கிறது வந்து ரெண்டு பாசிட்டிவ்னு எழுதுவோம். நியூட்ரானில் இருக்கிறது நியூட்ரல்னு எழுதுவோம். இதில் என்ன ஆஃப் ஆஃப் சார்ஜாக ரெண்டு நாலு சார்ஜ் இருக்கும். ஆஃப் ஆஃபாக நாலு சார்ஜ் இருக்கும், அப்போ அது ரெண்டு. அப்புறம் ஆஃப் ஆஃபாக நெகட்டிவ் சார்ஜ் ரெண்டு இருக்கும் புரோட்டானுக்குள்ளே. அந்த ரெண்டையும் ரெண்டு ரெண்டையும் அப்படி கழிச்சுட்டு மிச்சம் இருக்கிற ரெண்டு பாசிட்டிவ் ஒன்று, அப்போ புரோட்டானுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ். இதெல்லாம் குரோம் தான், கலர்களை கணக்கு பண்ணுறது அந்த குரோம்னு பேர். எக்ஸ்போஸான பற்றி பேசுகிறதுக்கு முன்னாடி நியூ அந்த நியூட்ரினோக்கள்லையும் நியூட்ரினோ அந்த புரோட்டான் பிக் பேங் தியரியில் புரோட்டான் புரோட்டான் வந்து அந்த கைனெட்டிக் எனர்ஜியிலேருந்து பொட்டென்ஷியல் எனர்ஜியாக மாறக்கூடியதும், அங்கேருந்து நேராக வந்து டூம் வழியாக கோயில்களில் வந்து சிவலிங்கத்தில் விழுந்து தெளிக்கிறதும், தெளிக்கும்போது ஒரு புரோட்டான் ஒரு நியூட்ரானாக மாறும்போது ஒரு எலக்ட்ரானை வெளியே விடுது. வெளியே விடும்போது அது பாசிட்டிவ் எனர்ஜியை விட்டு பாசிட்டிவ் எனர்ஜி போயிடுது, நியூட்ரானாக மாறிடுது. நியூட்ரானாக மாறும்போது வெளியே பிரிஞ்சு போகிற எலக்ட்ரான் லைட் ஃபோர்ஸ் அது வெளியே பிரிஞ்சு போகையில் நேனோ நேனோவில் zero zero point Z eight eight nano milli grams வந்து கிரியேஷனாக வருது. அந்த அது சுயம்புன்னு சொல்கிறோம்ல, வெயிட் மாஸ் வருது. அந்த மாசுன்ற அப்படித்தான் வருது. அதனால சோமசுந்தர கடவுள் சுயம்பு சிவலிங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. மதுரையில் இருக்கிற சோமசுந்தர கடவுள். அதுக்கு பக்கத்தில் இருக்கிற தேனியில் இருக்கிற ஒரு மலையில தான் இந்த நியூட்ரினோக்களை பிடிக்கணும்ட்டு குடஞ்சிக்கிட்டு கிடக்குறாங்க. நியூட்ரினோ லேபு வைக்கணும்னு சொல்கிறாங்க. சயின்டிஸ்ட் பிள்ளைங்கள்லாம் இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதுக்குள்ளேயும் வந்தீங்கன்னா நம்ம நிறைய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி சொல்லுவாங்க. இரநூத்தி இருபத்தி நாலு ருத்ரர்கள் இருக்காங்கன்னு சொன்னால் இந்த ருத்ரர்கள் யார்? அஸ்வினி நட்சத்திரம்ன்றது ஒரு சூரியன், அங்கேருந்து வரக்கூடிய நியூட்ரினோ இங்கே வந்து ருத்ரர் வடிவமாக அவங்க வந்து ஒரு உலகத்தில் இருப்பாங்க. அவங்க சில விஷயங்களை கண்ட்ரோல் பண்ணுவாங்க. நம்மளுக்கு இங்கே வந்து காப்பர் வந்து சாலிடாக ஒயர் பண்ணுறது, பாத்திரங்கள் பண்ணுறதுக்கு பயன்படுது. ஆனால் சூரியன்கிட்ட அது வேப்பராக தெரியுது. அதனால பிளானட்டு டு பிளானட்டு, இது K galaxy to galaxy different elements இருக்குது. நம்ம எர்த்துக்கு வந்து கிட்டத்தட்ட இப்போ வந்து இரநூத்தி ப இல்லை நூற்றி பதினெட்டு எலிமெண்ட்ஸு தான் நம்மளுக்கு தெரியும். இதை விட கூடவும் இருக்கலாம், குறையவும் இருக்கலாம், வேறு வேறு உலகங்களில். அப்படி பார்க்கும்போது சயின்டிஸ்ட் பிள்ளைங்களும் டைஜஸ்ட் டிஜிட்டல் வேர்ல்டை ரொம்ப நல்லா பயன்படுத்துகிற பிள்ளைங்களும் இந்த பஞ்சாங்கத்தையும் பயன்படுத்தி பார்த்தாங்கன்னா அதோடைய உண்மை தெரியும் போது உலகம் நம்ம கையில் இருக்கிற மாதிரியும், கடவுள்ன்றவர் கிரியேட் பண்ணக்கூடியவர் அப்படின்னும், அந்த கிரியேட் பண்ணும்போது அந்த புரோட்டான் அந்த அந்த நியூட்ரினோ வந்து தரையில் தட்டி அப்படி இது ரிலீஸ் ஆகும்போது, அதுதான் சிவலிங்கத்தில் தட்டி ரிலீஸ் ஆகும்போது அது ஒரு எலக்ட்ரானை பிரிச்சு விடுது. பிரிக்கும்போது ரேடியேட்டிங் பவர் வருது. அதனால தான் சாமிக்கிட்ட கொண்டு போய் வைக்கிறது சாதம், நெய்வேத்தியம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அது பிரசாதம். கோயிலுக்கு போகையில் வேண்டிக்கிட்டே போவோம், மாலையெல்லாம் போட்டுக்கிட்டு போவோம். கோயிலை சுற்றி சாமியை கும்பிட்டுட்டு திரும்பி வரும்போது அது வரைக்கும் மாமியார் திட்டிக்கிட்டு இருப்போம், புருஷனை திட்டிக்கிட்டு இருப்போம், காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருப்போம். ரெண்டு காசு கையில் கிடைக்கும். மாமியா என்ன பண்ணுவாங்க, நம்ம சம்பாரிச்சு கொடுத்தோம்னா தானே நம்ம பிள்ளைகளை பார்த்துப்பாங்கன்னு ஒரு திருப்தி வரும். புருஷன் கெட்டவன் இல்லைன்ட்டு ஒரு புத்தி சார்ஜ் ஆகிடும், கம்ஃபர்டபிலிட்டியாக இருக்கும், எனர்ஜி கொடுக்கும். அது சார்ஜ் ஆகுது. அந்த டூமு நம்மளுடைய ஒவ்வொரு கோயிலுமே லேபு தான். நம்ம மீனாட்சி அம்மன் கோயிலில் நாலு சைடும் நாலு கோபுரம் இருக்குது. சூரியன் உதயத்தை கணக்கு பண்ணுறதுக்கு வைக்கப்பட்ட சூரியன். முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கு அங்கே எல்லாத்துக்கும் உருவம் இருக்குது. முப்பத்தி முக்கோடி தேவர்களுக்கும் அங்கே உருவம் இருக்குது. முப்பத்தி முக்கோடி தேவர்ன்றது எட்டு வஸ்துக்கள், பன்னெண்டு ரு சூரியர்கள், பதினோரு ருத்ரர்கள், ரெண்டு மருத்துக்கள். இவங்க எல்லாத்தையும் கூட்டணும்னா முப்பத்தி மூணு. ஒரு சாணி வீட்டில் முப்பத்தி மூணு கோடி தேவர்கள் இருக்காங்க. ஒரு கதிர் அப்படியே அந்த சூரிய வெளிச்சம் ஒரு ஓலை ஒரு சின்ன ஓட்டை வழியாக வீட்டுக்குள்ளே விழுகும். வீட்டுக்குள்ளே வ வரையில் அது சின்னதாக வரும். வீட்டில் வந்து விழுகும்போது பெரிய சூரிய நாட்டம் வெளிச்சம் அப்படி பரவி கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுல அந்த ஒளி கற்றைகளில் ஒரு நியூட்ரினோ ஒளி கற்றையில் முப்பத்தி முக்கோடி பிரிவுகள் இருக்குது. அதுதான் அதோடைய சயின்ஸு. அதனால வந்து அதனால் வாசலில் சாணம் தெளிக்கிறோம். சாணத்தில் வந்து விதைகளை ஊற வச்சு பக்குவப்படுத்தி வச்சு விதை விதைக்கிறோம். விதைக்கும்போது இது பண்ணும்போது எல்லாத்துக்கும் இது இருக்குது. பெரும்பகுதி பஞ்சாங்கத்தை வந்து ஃபஸ்ட்டு அக்ரிகல்ச்சுரல் பர்பஸ்க்கு தான் யூஸ் படுத்தினாங்க. இப்போ நம்ம மனிதர்களும் கான்ஃபிடெண்ட்டை வர வைக்கிறதுக்கும் தைரியங்கள் உண்டு பண்ணிக்கிறதுக்கும் நம்ம எந்த ஸ்டாரோடைய சீடுன்னு நம்மளை புரிஞ்சுக்கிறதுக்கும் இருக்கும். அதனால் மெசபடோமியா அப்படின்னு சிந்து சமவெளி நாகரிகத்தில் அந்த சிந்து ம மக்கள்கள் வந்து ஆறு ஸ்டார், வெள்ளை ஸ்டார் அப்படின்னு இந்த பானைகளில் இண்டிகேட் பண்ணி அவங்கள பரீட் பண்ணுவாங்க. அப்போ அருண் அரு அரு ஸ்டார் அப்படின்றது வந்து கார்த்திகை நட்சத்திரம், வெள்ளை ஸ்டார் அப்படின்றது வந்து மக நட்சத்திரம். இந்த மாதிரி அந்த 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 புதைக்கப்பட்டிருக்க உருவம் இந்த பானையில் இருக்கிற இன்ஃபர்மேஷன்களோடு இருக்கும். அதுக்கு அந்த கொல்லி வைக்கிறதோ இல்லை த பாக்கியரிசி போட்ட பானைகளோ ஏதோ அங்கே வச்சுருப்பாங்க. அந்த பானைகளில் மொழி இருக்கிற பெயிண்ட் வந்து நேனோ. அது நேனோன்னா அவங்க பெயிண்டெல்லாம் அடித்து மொழி இருக்க மாட்டாங்க. ரெண்டு தவணை மூணு தவணை சூளையில் வச்சு சுற்றுருந்தா கருப்பு பானையாக இருக்கும். இந்த கருப்பு பானையில் நேனோ பெயிண்ட் இருக்குன்னு இப்போ சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க.
நம்ம இங்கே மதுரைக்கு பக்கத்தில் இது எடுத்தாங்கல்ல பானை, அதுகளெல்லாம் நேனோவை பெயிண்ட் நேனோ பெயிண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. பெயிண்ட் இல்லை, ரெண்டு தவணை அது சூளையில் வச்சு சுட்ட பானைகள் நல்ல கரும் கரும் மண் சட்டியில்,
ஆமா, கருப்பு மண்ணு சட்டி இருக்கு.
அது விலை கூட.
ஆமா.
ரெண்டு தவணை சூளையில் வச்சதுனால அந்த விறகு சார்ஜ் வர்றதுனால அவள் விலை கூடவே விற்பா. இது நம்ம போயிட்டு ஒரு ஐம்பது ரூபாய்க்கு கேட்பான், அவள் இரநூறுவா சொல்லுவா. எதுக்கு அப்படி சொன்னா, ரெண்டு தவணை சுட்டு எடுத்துருக்குமா, இந்த பானை மாதிரி இது இல்லைம்மா அப்படிம்பாங்க. அந்த பானையில் பார்த்தோம்னா பல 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 பலன்னு மின்னும் அந்த கோட்டிங். அது என்னன்னா அதான் நானோ, அந்த நேனோ கோட்டிங் இருக்கிற மாதிரி. இந்த சயின்ஸும் நம்ம வந்து ஃபிட் பண்ணி பஞ்சாங்கத்தோடு பார்க்கலாம். பஞ்சாங்கம் நமக்கு உதவியாக இருக்கும். பஞ்சாங்கம் பார்க்கறது எதுக்கு அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் which star is is dominating earth அப்படின்றது தான். அது இருபத்தி ஏழு ஸ்டார் தான் நம்ம எர்த்துக்கு வந்து கிடைக்கிது. ஃபேஸ் பண்ணி சந்திரன் வாங்கி கொடுக்குது, டெலிகாஸ்ட் பண்ணுது. அந்த ஸ்டார்களுடைய சீடில் தான் இது பண்ணுறான். மொத்தத்தில் இருக்கிற பாப்புலேஷனில் இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க தான் இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டார் யாரை டாமினேட் பண்ணிச்சோ அந்த ஸ்டாரின் புத்திரர்களாக புல், பூடு, புழு, மரம், பல்விருகம், பறவை, பாம்பு, இந்த மாதிரி அந்தந்த ஸ்டாருக்குள்ள அந்த சின்னங்கள் இருக்கும். அதனுடைய பிஹேவியர் ஒன்று போலவே இருக்கும். கௌரி அப்படின்றது வந்து மானில் இருக்குது, புல்லில் இருக்குது, ஜெம்ஸ்டோனில் இருக்குது. அதே போல் கஸ்தூரின்றதும் எல்லா விஷயத்திலும் மஞ்சள் இருக்கு இல்லையா, கஸ்தூரி மஞ்சள்னு. அதே போல் கஸ்தூரி மான் இருக்கு இல்லையா, அதை புல்லு பூடு புழு ப பல்விருகம் பறவை பாம்புன்னு அந்த ஸ்டாருடைய சீடில் பிறந்ததுகள். அது வந்து எத்தனை பிட்டா இங்கே வந்து அது உருவம் எடுத்துச்சோ அத்தனை பிட்டுக்கு ஏற்ற மாதிரி புல்லோ பூடோ ஜம்மோ மனிதனோ நான் மெட்டாலிக், இது என்ன சொல்கிறது, நான் லிவிங் திங்ஸ், ஜம்மெல்லாம் நான் லிவிங் திங்ஸ் தானே. அதுக்கு ஒரு கலர் இருக்குது, அதுக்கு ஒரு மனம் இருக்குது, அதுக்கு ஒரு ஷைன் இருக்குது, அதுக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது. ரூபின்னா எப்படி இருக்கும்? பஞ்சாங்கம் எதுக்கு பார்க்குறோம் அப்படின்னா, என்னைக்கு கிணறு வெட்டணும், என்னைக்கு கருது இருக்கணும், என்னைக்கு வந்து மரம் வெட்டணும். இது இளம்பிறையாக இருக்குது, மரத்தை வெட்டாதீங்க பூச்சி வந்துடும். நல்ல நல்ல நாட்களாக இருக்குது, இன்றைக்கி மரத்தை வெட்டுங்க. தேன் எடுக்கக்கூட எல்லா நாளும் எடுக்கக்கூடாது. நான் வெஜிடேரியன் பீப்புள்ஸ் நண்டு வாங்குறது கூட அந்த பௌர்ணமி அமாவாசை பார்த்து தான் வாங்குவாங்க. அதுக்குள்ளே அந்த சதை வந்து அவங்க எதிர்பார்க்குற அளவு இருக்கும்ட்டு. அந்த மாதிரி தான் மனித உடம்புமே பௌர்ணமி வரைக்கும் புரு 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 புருன்னு வளரும். பௌர்ணமிக்கு அப்புறம் அப்படி வாடி போன மாதிரி வரும். அதே போலவே பதினஞ்சு நாள் இந்த சந்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்கெல்லாம் பதினஞ்சு நாள் காசு வந்துக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அது வரைக்கும் ஹாப்பியாக இருப்பாங்க. சேலரியை செலவு பண்ணுற வரைக்கும், கையில் காசு இருக்கிற வரைக்கும் ஹாப்பியாக இருப்பாங்க. ச மார்னிங் மூன் பீரியடில் அவங்க not happy. ஏன்னு கேட்டால் மூன் வந்து அவங்களுக்கு இது சீடு, அவங்களுடைய சீடு வந்து மூ மூனோட இது இருக்காங்க. மார்னிங் மூன் பீரியடில் கொஞ்சம் டிப்ரெஸ்ஸாக அப்படியே டவுன் ஃபாலிங்காக இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து தான் சொல்லணும். ஆமானுங்க நம்ம கேட்டோம்னா இந்த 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 பௌர்ணமி வரைக்கும் குதூகலமாக இருந்திருப்ப, இப்போ உனக்கு சோர்வாக இருக்காப்பா அப்படின்னு கேட்டாக்கா, ஆண்டி நீங்கள் சொல்கிறது அப்படியே சொல்கிறீங்க ஆண்டி, நான் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் வளர்பிறை இருந்துச்சு, பௌர்ணமிக்கு அப்புறம் நான் வந்து மனசே சரியில்லாமல் இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி சோர்வாக இருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அதுதான்.